ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் பெரிய நெல்லிக்காய் வச்சு ரசம் எப்படி வைக்கிறதுங்கிறது காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 10 பேருக்கு இந்த ரசம் வைக்கிறேன். 7 பெரிய நெல்லிக்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு இது எவ்வளோ தேவையோ, மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதை பொறுத்து கூட்டி குறைச்சிக்கோங்க. நெல்லிக்காய் வந்து கொட்டை எடுத்துகிட்டு அது ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட சின்ன சைஸ் புளியும் போட்டிருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், சீரகம், குருமிளகு இதெல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பூண்டை மட்டும் கொஞ்சம் தனியாக ஒரு இதில் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வடை சட்டி எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சுக்கணும். கடுகு கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே 2-3 வரமிளகாவையும் போட்டு தாளிச்சுக்கணும். நல்லா வணங்கினோடனே தட்டி தட்டி வச்ச பூண்டை போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி 2 எடுத்திருக்கேன் சின்ன சைஸு. அது பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கணும். கொஞ்சம் உப்பையும் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினோடனே கொத்தமல்லி தழை போட்டுக்கணும் கொஞ்சம். அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்ச அந்த நெல்லிக்காய் தண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்தோடனே பெருங்காய பவுடரையும் போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு ஆஃப் பண்ணிடணும். சூப்பராக இருக்குங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ரிசல்ட்டை கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.